Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்த என் ஆசை மச்சான் திரைப்படம் எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடி இருக்குது, எந்தெந்த ஊரில் எவ்வளோ நாள் ஓடி இருக்குன்னு தான் வரிசையாக பார்க்க போகிறோம். என் ஆசை மச்சான் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள், ரேவதி மற்றும் முரளி, ரஞ்சிதா, காஷாகான் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அண்ணன் தம்பி என 5 பாடல் கொண்ட ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலப்புற அளவுக்கு பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கிராமப்புறங்களில் நல்ல வரவேற்பு பெற்ற என் ஆசை மச்சான் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன உடனே வில்லிவாக்கம் ராயல், மூலக்கடை ஒடியன்மணியின், செங்கல்பட்டு ராதா, நங்கநல்லூர் ரங்கா, ஊத்துக்கோட்டை ஏவிஎம், விருகம்பாக்கம் தேவி மற்ற பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் சென்னையில் வெளியாகிறது. சேலம் கைலாஸ், தருமபுரி ரத்னா, கிருஷ்ணா கே தேட்டரில், நாமக்கல் சாந்தி திரையரங்கிலும், வேலூர் அபிராமி திரையரங்கிலும், மேட்டூர் கற்பகம் திரையரங்கிலும், காசினா 4 காட்சிகளும், அபிராமியில் 4 காட்சிகளும், மகாராணி உதயம் 4 காட்சிகள் ஓடப்பட்டது. 3 காட்சிகள் கோயம்பேடு ரூபினியிலும் 4 காட்சிகள், காஞ்சிபுரம் பாலசுப்ரமணியன், பூந்தமல்லி சுந்தர், திருவான்மியூர் தியாகராசன், திருவள்ளுவர் ஸ்ரீதுரை 4 காட்சிகள் ஓடப்பட்டது. குடியாத்தம் ஆல்பம் ராணி திரையரங்கில் ராஜேஸ்வரி, மதுரை திரையரங்குகளில் சுந்தரம் மதி திரையரங்குகளிலும் இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. காரைக்குடி ஸ்ரீ ராமேஸ்வரம் கற்பம் தம்பீஸ் 4 காட்சிகள், பரமக்குடி ரவி, சிவகாசி ஒலிம்பிக் திரையரங்கிலும், ஊட்டியில் லிபர்ட்டிலும், ராதாபுரம் சத்யா திரையரங்கிலும், புளியம்பட்டியில் ஸ்ரீதேவியிலும், அத்தியுத்து பாலமுருகன்களிலும், வெள்ளைக்கோயிலில் மணிமேகலை திரையரங்கிலும் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. ஈரோடு மாவட்டங்களில் தேவி அபிராமி திரையரங்கிலும், பொள்ளாச்சி முருகாலயம், திருப்பூர் சாந்தி திரையரங்கிலும், உடுமலைப்பேட்டை அனுபவம், சேலம் சித்ரா, வேலூர் அபிராமியிலும், ராசிபுரத்தில் விஜயலட்சுமியிலும், பள்ளிப்பாளையம் ஈஆரிலும், திருச்செங்கோடில் ஜோதி திரையரங்கிலும், இளம்பிள்ளையில் நடராஜனும், ஊத்தங்கரையில் திருமகளும், பாலக்காடு சரவணனும், ஓசூர் வெங்கடேஸ்வரரும் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் வெளியிடப்பட்ட திரையரங்குகளும் பல திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா 3 காட்சிகள், 4 காட்சிகள் தான் ஓடப்பட்டது. மற்ற திரையரங்குகளோடு கம்பேர் பண்ணும்போது கேப்டன் விஜயகாந்த் படங்களில் தினமும் 4 காட்சிகள் என்றால் காலை, மதியம், மாலை, இரவு என 4 காட்சிகள் ஓட்டப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் ஒரு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, ரங்கநாதன் போன்ற பல இடங்களில் 75 நாளுகளும், சேலம் கைலாஸ், ரத்னா, கிருஷ்ணகிரி கே தேட்டரிலும், நாமக்கல் சாந்தி, வேலூர் அபிராமி, மேட்டூர் கற்பகங்களிலும் 75 நாள் கடந்து இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. மதுரையில் சுந்தரம் மதி திரையரங்கிலும் இந்த திரைப்படம் 82 நாள் கடந்து ஓடியுள்ளது. காரைக்குடி ராமலிங்க திரையரங்கிலும் இந்த திரைப்படம் 72 நாள் கடந்து ஓடியுள்ளது. கம்பம் தம்பிஸ் திரையரங்கில் இந்த திரைப்படம் 75 நாள் கடந்து ஓடியுள்ளது. பரமக்குடி ரவி திரையரங்குகளில் இந்த திரைப்படம் 70 நாள் கடந்து ஓடியுள்ளது. சிவகாசி ஒலிம்பிக் திரைப்படத்தில் 85 நாள் கடந்து இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. ஊட்டி லிபர்ட்டில் இந்த திரைப்படங்கள் 75 நாள் கடந்து ஓடியுள்ளது. ராதாபுரம் சத்யா திரையரங்கில் இந்த திரைப்படம் 85 நாள் கடந்து ஓடியுள்ளது. புளியம்பட்டி ஸ்ரீதேவியில் இந்த திரைப்படம் 52 நாள் கடந்து ஓடியுள்ளது. அத்தி பாலமுருகன் திரையரங்கில் இந்த திரைப்படம் 73 நாள் கடந்து ஓடியுள்ளது. வெள்ளை கோயில் இந்த திரைப்படம் மணிமேகலையில் 87 நாள் கடந்து ஓடியுள்ளது. ஈரோடு திரையரங்கில் தேவிப்பிரியாவிலும் 92 நாள் கடந்து ஓடியுள்ளது. பொள்ளாச்சி முருகாலயா திரையரங்கில் இந்த திரைப்படம் 48 நாள் கடந்து ஓடியுள்ளது. திருப்பூரில் சாந்தி திரையரங்கில் இந்த திரைப்படம் 85 நாள் கடந்து ஓடியுள்ளது. உடுமலைப்பேட்டையில் 100 நாள் கடந்து இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. சேலம் சித்ரா, வேலூர் அபிராமி போன்ற பல திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் 80 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக உள்ளது. ராசி திரையரங்கில் விஜயலட்சுமியில் இந்த திரைப்படம் 78 நாள் கடந்து ஓடியுள்ளது. பள்ளிப்பாளையம் ER திரையரங்கில் இந்த திரைப்படம் 90 நாள் கடந்து ஓடியுள்ளது. திருச்செங்கோடு திரையரங்கில் ஜோதி திரையரங்கில் இந்த திரைப்படம் 93 நாள் கடந்து ஓடியுள்ளது. இளம்பிள்ளை திரையரங்கில் நடராஜ் திரையரங்கில் இந்த திரைப்படம் 95 நாள் கடந்து ஓடியுள்ளது. ஊத்தங்கரை இந்த திரைப்படங்கள் திருமகள் திரையரங்கில் 80 நாள் கடந்து ஓடியுள்ளது. பாலக்காடு சரவணா திரையரங்குகளில் 100 நாள் கடந்து இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. ஓசூர் வெங்கடேஸ்வரர் இந்த திரைப்படங்கள் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. சேலம் கௌரியில் 120 நாள் கடந்து ஓடியுள்ளது இந்த திரைப்படம். தென்காசி பாக்கியலட்சுமி, சாய்பாலா மற்றும் திருநெல்வேலி பாம்பே திரையரங்குகளில் இந்த திரைப்படங்கள் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 100 நாளும், பல திரையரங்குகளில் 75 நாளும், பல திரையரங்குகளில் 50 நாளும் கடந்து ஓடிய மிக பிரமாதமான என் ஆசை மச்சான் திரைப்படங்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கடன் கொடுத்தது. மற்ற கலெக்ஷனோட அதிகமாக அள்ளி கொடுத்து கிராமப்புறங்களில் வசூலை அள்ளி கொடுத்த என் ஆசை மச்சான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த என் ஆசை மச்சான் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படங்கள் என்னென்ன திரையரங்குகள் ஓடியது என்று வரிசையாக எல்லா திரைப்படத்தையும் வெளியிடுறதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ண.